Law of attraction நோய்களை எவ்வாறு குணமாக்குகிறது என்பதை தெரிந்து கொள்ள இக்காணொளியை முழுமையாக காணுங்கள். law of attraction என்றால் என்ன? நாம் நினைக்கும் எண்ணங்கள் மற்றும் நம்பிக்கைகள் நம் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இதுதான் law of attraction என்று அழைக்கப்படுகிறது. நாம் எந்த நேரத்தில் எதை மனதில் நிறுத்துகிறோமோ அதே தான் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை பயன்படுத்தி உடல் மற்றும் மனநலத்தை மாற்றிக்கொள்ளலாம். நோய்கள் எதனால் வருகிறது? நோய்கள் உடலில் ஏற்படும் மாற்றம் மட்டுமல்ல, மனதில் உள்ள குழப்பங்களின் விளைவாகவும் ஏற்படுகிறது. மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள், சோம்பல், நம்பிக்கையில்லாத மனநிலை. நோய்களை குணமாக்க law of attraction எவ்வாறு உதவுகிறது? உடலின் சக்தியை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் உடல் எந்த நேரத்திலும் தன்னை சீரமைக்கும் திறன் கொண்டது என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். தீர்மானமாக இருங்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று தினமும் மனதில் சொல்லுங்கள். நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எந்த நோயையும் குணமாக்குவது சாத்தியமே என்ற நம்பிக்கை உங்கள் மனதில் வளர வேண்டும். தினசரி செயல்பாடுகளின் மூலம் நோய்களை விரட்டி அடிக்கலாம். பாதுகாப்பான சுவாசம். காலை எழுந்தவுடன் 5 நிமிடம் டீப் பிரீத்திங், அதாவது ஆழமான சுவாச பயிற்சி செய்யுங்கள். கண்களை மூடி வலிமை வாய்ந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். என் உடல் பூரண ஆரோக்கியத்தில் உள்ளது, நான் மகிழ்ச்சியும் நலனும் நிறைந்த மனிதன் என்று மனதிற்குள் சொல்லுங்கள். கற்பனை செய்யுங்கள். உங்கள் உடல் முழுமையாக குணமாகி நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பதை போன்று தினமும் கற்பனை செய்து பாருங்கள். தெளிவான துதிகள். உங்களுக்கு பிடித்த தெய்வத்தின் முன் உங்களின் உடல் ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நேர்மறை உறவுகளின் முக்கியத்துவம். உங்கள் அருகில் உள்ளவர்களிடம் நேர்மறையான சக்திகள் இருக்க வேண்டும். பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாமல் மகிழ்ச்சியாக இருக்கும் நபர்களிடம் அதிகமாக பேசுங்கள். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை சற்று விலக்கியே வையுங்கள். தண்ணீர் சிகிச்சை. தண்ணீர் உடல் ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்குமான முக்கிய மூலம். தினமும் தண்ணீரை பருகுங்கள். தண்ணீர் 50% நோயை விரட்டி அடிக்கும். தண்ணீரை குடிக்கும்போது இது என் உடலை சுத்தம் செய்கிறது, இது என் உடலை குணமாக்குகிறது என்று சொல்லுங்கள். உங்கள் உடல் என்பது ஒரு அதிசயமான இயந்திரம். நீங்கள் அதை நேசியுங்கள். நோய்கள் வரும்போது கவலைப்படாமல் உங்கள் மனதை நோயை குணமாக்கும் சக்தியாக மாற்றுங்கள். தினமும் நேர்மறையான எண்ணங்களால் உங்கள் மனதை நிரப்புங்கள். நம்பிக்கை இருந்தால் எந்த நோய்களையும் நீங்கள் குணமாக்கலாம். நீங்கள் நம்புவதையே நீங்கள் பெறுவீர்கள். இக்காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பகிரவும். இது போன்ற லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.